ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக வாழ பழமை ஆரோக்கியம் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமாக வாழ இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தான், பட் எல்லாம் பக்கா டிப்ஸு. பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூலம் வியாதியை பற்றி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ இதுவும் ஒரு ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான், இதை பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட மூலமாக இருந்தாலும் அடித்து தள்ளி விரட்டிடும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் சொல்கிற டிப்ஸை வந்து கரெக்டாக வந்து தயவுசெய்து வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மூளை இல்லைனாலும் சரிங்க, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். யாருக்காவது வந்து ஒரு சில டைமிங்கில் வந்து கொஞ்சம் உபயோக, இப்போ ஒருத்தவங்க உங்கள் ஃப்ரெண்டு வர்றாங்க, ஸோ அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க, அந்த டைமிங்கில் வந்து நான் பேசின வீடியோ, நான் சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரலாம். ஞாபகம் வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் சொல்கிறப்ப உங்களுக்கு ஒரு புண்ணியம் தான். ஸோ அதை நான் சொல்கிற டிப்ஸ் வச்சு அவங்க யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு புண்ணிய கணக்கில் தான் சேரும். புண்ணியம் இப்போயே நிறையா பேர் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. சரி, இப்போ வந்து அந்த டிப்ஸ் என்னன்னு சொல்கிறேன். இதுக்கு என்னன்னு பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வேப்பலை வேப்பலை வந்து சும்மா இந்த அளவு எடுக்கிறீங்கன்னா, அதாவது வேப்பலை எதையா எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு மைசூர் பருப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த பருப்பு. அதாவது நீங்கள் நிறையா பேர் நான் ஒரு சில இதெல்லாம் சொல்லுவேன். ஸோ அது என்னது, நீங்கள் வந்து எங்கே கிடைக்காதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, அதை வந்து நான் என்ன சொல்கிறேனோ அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னா கூகுளுக்கு போங்க, கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். நான் என்ன வேர்டு வந்து சொல்கிறேனோ அதை அப்படியே வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். கட்டாயம் அதில் ஃபோட்டோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது என்ன சொன்னேன், வேப்பிலை சொன்னேன், அதுக்கப்புறம் மைசூர் பாக், மைசூர் பருப்பு, மைசூர் பருப்பு சொன்னேன். இது ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கோங்க, ரொம்பலாம் வேணாங்க. சும்மா இந்த அளவு இந்த அளவு நமக்கு வந்து இந்த இந்த அளவு ஒரு உருண்டை தான் வேணும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இதை அந்த அரைச்ச பேஸ்ட்டை இந்த அளவு, அதாவது ஒரு கொட்டைப்பாக்கு அளவு வச்சுக்கோங்க. ஒரு கொட்டைப்பாக்கு அளவு இந்த அளவு இருக்குமா, ஸோ இந்த அளவு வச்சுக்கோங்க. இந்த அளவை நீங்கள் அப்படியே சாப்பிட்ருங்க. அப்படியே சும்மா கூட போட்டு கொஞ்சம் சுடுதண்ணி கூட குடிக்கலாம். அப்படியே நல்லா சுடுதண்ணி குடிக்கலாம்னா பரவாயில்ல, நார்மல் வாட்டர் கூட குடிச்சிக்கலாம். ஸோ அதை விழுங்கிட்டு நாற்பத்தி எத்தனை நாள் பண்ண நாற்பது நாள், அப்படி இல்லைன்னா ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட மூலமும் ஓடிடும். ஸோ இதை பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.